Hi friends, welcome to R S All Rounder. இன்றைக்கி நம்மளோட யூடியூப் சேனலில் பலாக்கொட்டை வச்சு சூப்பரான கோலா உருண்டை ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். பலாக்கொட்டை வேண்டான்னு சொல்கிறீங்க கூட நீங்கள் இது மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது நல்லா விரும்பி சாப்பிட்டுக்கோங்க. பலாக்கொட்டை வச்சு நம்ம இது மாதிரி கோலா உருண்டையும் செய்யலாம், வடை மாதிரியும் செஞ்சு சாப்பிட்லாங்க, கட்லெட் மாதிரியும் செஞ்சு சாப்பிட்லாம். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபிங்க. இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நான் இன்னைக்கு தேவையான அளவு பலாக்கொட்டை எடுத்து வேக வச்சு வச்சுக்கிட்டேங்க. பலாக்கொட்டை வேக வைக்கும் போது லைட்டாக உப்பு ஆட் பண்ணி வேக வச்சுக்கோங்க. நான் பலாக்கொட்டையை வெயிலில் ரெண்டுலேருந்து மூணு நாள் நல்லா காய வச்சு எடுத்துக்கிட்டேன். அதனால் ஒரு எட்டு விசில் விட்டு எடுத்துக்கிட்டேன். சப்போஸ் பச்சை கொட்டையாக இருந்துச்சுன்னா ஒரு அஞ்சு விசில் மட்டும் விட்டு எடுத்துக்கோங்க. இது மிக்சியில் போட்டு நம்ம லைட்டாக கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம்.
பாருங்க, நான் வேக வச்ச பலாக்கொட்டையை நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இது பாருங்க, எதுவுமே ஃப்ளார்ஸ் வந்து இது கூட சேர்க்கல. இதுவே வந்துட்டு நல்ல பைண்டிங் லெவலுக்கு வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்குது.
இது கூடவே தேவையான பொருளை ஆட் பண்ணிக்கலாம். நான் ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை ஆட் பண்ணிக்கிறேன். ரெண்டு பச்சை மிளகாயை பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை கொத்தமல்லியை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் இது கூடவே ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நம்ம பலாக்கொட்டையை வேக வைக்கும் போதே உப்பு போட்டு தான் வேக வைப்போம். ஸோ பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். சப்போஸ் உங்களுக்கு ஸ்பைசஸ் பத்தலை அப்படின்னா இது கூடவே கொஞ்சமாக தனி மிளகாய்த்தூள் இல்லைனா கறி மசாலா இது வேணாலும் ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு இந்த மிளகாய் காரமே போதும். ஸோ நான் எந்த மசாலாவும் ஆட் பண்ணிக்கல. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நான் இன்னைக்கு கோலா உருண்டை மாதிரி செய்கிறதுனால இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கிட்டேன். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் நீங்கள் நல்லா பிடிச்சி எடுத்துக்கோங்க. இதுக்கு மாவு எதுவுமே நம்ம ஆட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இதுவே நல்லா பைண்டிங்காக இருக்கும். ஒரு பேனில் நான் தேவையான அளவு ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். நம்ம ஆயில் சூடாகங்காட்டியும் தேவையான அளவு நம்ம ரவுண்ட் ஷேப்பில் உருண்டை மாதிரி பிடிச்சி எடுத்துக்கலாம். இதுவே நம்ம பருப்பு வடைக்கு பருப்பு அரைச்சி எடுக்கிற மாதிரி கொஞ்சமாக கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து தட்டி போட்டு வடை மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். இல்லை ஆயில் அதிகமாக வேண்டாம் அப்படின்னா நம்ம லைட்டாக ஆயில் மட்டும் விட்டு தோசைக்கல்லில் நம்ம போட்டு எடுத்தோம்னா கட்லெட் மாதிரி சாப்பிட்டுக்கலாம். இப்போ நம்ம தேவையான அளவு உருண்டை பிடிச்சி எடுத்துடலாம், ஆயில் சூடாகங்காட்டியும். பாருங்கள், எல்லாத்தையுமே தேவையான ஷேப்பில் ரவுண்ட் பண்ணி வச்சாச்சு. எண்ணெயும் நல்லா சூடாயிருச்சு. இப்போ நம்ம தேவையான அளவு ரெடி பண்ணியிருக்கிற உருண்டையை ஆயிலில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. தேவையான அளவு நம்ம உருண்டையை ஆட் பண்ணியாச்சு. ஒரு சைடு நல்லா குக்கானது நம்ம இன்னொரு சைடு திருப்பி விட்டுடலாம். பாருங்கள், ஆயிலிருந்து கொஞ்சம் கூட பிரிஞ்சு வராது. இதுவே நல்லா பைண்ட் ஆகும். இதுக்கு நம்ம எந்த மாவுமே ஆட் பண்ணி பிசையணும்னு அவசியமே இல்லைங்க. அடுப்பை நல்லா சிம்மில் வச்சு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் உள்ளாரே நல்லா குக் ஆகும். பாருங்க, நல்லா குக் ஆகிட்டு இருக்கு. நல்லா கோல்டன் ப்ரௌனாக வர வரைக்கும் நல்லா குக் பண்ணி எடுத்துக்கோங்க. ஆனியன் வந்துட்டு நான் ஏன் அரைச்சி போடல அப்படின்னா இது மாதிரி நம்ம கட் பண்ணி போடும்போது சாப்பிடும்போது நல்லா ஒரு க்ரன்ச்சினஸோட சூப்பராக இருக்கும். நிறைய பேர் பலாக்கொட்டை விரும்பி சாப்பிட மாட்டாங்க. அது மாதிரி இருக்கிறவங்களுக்கு இது மாதிரி நம்ம கோலா உருண்டையாவோ வடையாவோ கட்லெட்டாவோ செஞ்சு கொடுக்கும்போது நல்லா விரும்பி சாப்பிட்டுக்குவாங்க. இப்போ நல்லா குக் ஆகட்டும். பாருங்க, நல்லா குக் ஆயிருச்சு. இப்போ இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். பாருங்க, நான் வடை மாதிரி ஒரு பேட்ச் போட்டு எடுத்துக்கிறேன். ஒரு பேட்ச் கோலா உருண்டை மாதிரி போட்டேன், இன்னொரு பேட்ச் வடை மாதிரி போட்டு எடுத்துக்கிறேன்.
பாருங்க, எல்லா கோலா உருண்டையும் சூப்பராக பொரிச்சு எடுத்தாச்சு. நீங்களும் இதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்க. டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது மாதிரி simple recipes and lunch box recipe series நம்மளோட சேனலில் ரெகுலராக அப்லோட் பண்ணுவோம். இது மாதிரி வீடியோஸ் வேணும்னா நம்மளோட ஆர்எஸ் ஆல்ரவுண்டர் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.